ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பரேஷனில் இந்த வீடியோவில் 12வது டெஸ்ட் டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 4க்கான தமிழ் டெஸ்ட்டில் 12வது டெஸ்ட் பார்க்க போகிறோம். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 10ஆம் வகுப்பு புத்தகம் படித்ததுலேருந்து நம்ம வந்து டெஸ்ட்டை ஞாபகப்படுத்தி பார்த்துக்கலாம். இதில் புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினாக்களும் புத்தகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வினாக்களும் சேர்த்தே தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரியாமா? ஒரு 25 வினாக்கள் பார்க்க போகிறோம். டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். மாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்னும் சின்னமனூர் செப்பேட்டு குறிப்பு உணர்த்தும் செய்தி எது? என்னன்னு பார்த்துக்கோங்க. செய்யுள் கொடுத்துருக்காங்க. மாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்னும் சின்னமனூர் செப்பேட்டு குறிப்பு உணர்த்தும் செய்தி. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு, காப்பிய காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. பக்தி இலக்கியத்தில் இருந்தது. சங்கம் மருவிய காலத்தில். அப்ப என்ன, அந்த சின்னமனூர் கல்வெட்டு அந்த இது வந்து எப்ப இருந்ததுங்கிறது தான் கொஷின். சரியா? ஓகே, விடை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை பார்த்துடலாமா? விடை என்ன அப்படின்னா சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது அப்படிங்கிறத சின்னமனூர் செப்பேட்டு குறிப்பிடுகிறது. சரியா? சின்னமனூர் செப்பேடு அப்படிங்கிறது வந்து எந்த வரி அப்படின்னு கேட்டாங்கன்னா மாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும். இது என்னது? செப்பேடு. என்ன செப்பேடு? சின்னமனூர் செப்பேடு. அடுத்தது எந்த காலம் அப்படின்னா சங்க காலம். சரிம்மா, அடுத்த வினாக்கு போலாமா? அருந்துணை என்பதை பிரித்தால், பிரித்து எழுதுதல் அந்த மாதிரி 6th இருந்து நம்ம 12th வரைக்கும் புக்குக்கு பின்னாடியே இருக்குது. அதை பார்த்தாலே போதும், நம்ம நிறைய வந்து ப்ராக்டிஸ் பண்ணிடுவோம். அப்போ அந்த வரிசையில் பாருங்க. அருந்துணை என்பதை பிரித்தால் எப்படி பிரிப்போம்? அருமை கூட்டல் துணை, அரு கூட்டல் துணை, அருமை கூட்டல் இணை, அரு கூட்டல் இணை. விடை பார்த்துடலாம். கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். விடை பார்த்துடலாமா? விடை என்னதுமா? அருமை கூட்டல் துணை. அருந்துணையை நம்ம பிரிச்சு எழுதணும்னா அருமை கூட்டல் துணை. அப்போ மை விகுதி வந்திருக்கு, அதனால என்னது இலக்கண குறிப்பு? பண்பு தொகை. சரி, அடுத்த வினாக்கு போலாமா? அடுத்து பாருங்க, இந்த வினா விடையில உள்ள கொஷின் அது. சரியா? முந்தின வீடியோவிலையும் நம்ம வினா விடை நல்லா பார்த்துருப்போம். அதுல உள்ள தொடர்ச்சி தான் புத்தக வினாக்கள். அதோ இங்க நகர பேருந்து நிற்குமா என்று வழிபோக்கர் கேட்பது எவ்வகையான வினா? அதோ அங்கே நிற்கும் என்று மற்றொருவர் கூறுவது எவ்வகையான விடை? ஓகே, ஒருத்தர் கேட்குறாரு, இங்கே நிற்குமான்னு கேட்குறாரு. அப்போ அது வந்து எந்த வகையான வினா? அதோ அங்கே நிற்கும் அப்படின்னு இன்னொருத்தர் சொல்றாரு, அது எந்த வகையான விடை?
வினா மொத்தம் 6 வகைப்படும், விடை மொத்தம் 8 வகைப்படும். சரிம்மா, அப்போ விடை பார்த்துடலாமா? இங்கே நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்குறாரு. அப்போ அவருக்கு என்னது அது தெரியுமா தெரியாதா? தெரியாதது இல்லையா? ஸோ அப்போ தெரியாமல் இருந்ததுன்னா அது என்ன சொல்லுவாங்க? அரியா வினா. அப்போ விடை என்னதுமா? அரியா வினா. இந்த இடத்துல பேருந்து நிற்கும், அதோ அங்கே நிற்கும்னு ஒரு இடத்த சுட்டி காட்டுறாரு. அதனால அது என்னது? சுட்டு விடை. சரி, அடுத்த விடைக்கு போகலாமா? அப்புறம் பாருங்க, அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்று இவ்வடிகளில் குறிப்பிடப்படுவது எது? எது இருந்தா இந்த மாதிரி வந்து நமக்கு அருள் பெருகும், அறிவு வளரும், இருள் அகலும், அந்த மாதிரி கொடுத்துருக்கிறது. தமிழ், அறிவியல், கல்வி, இலக்கியம். நம்ம வந்து சட்டுன்னு தமிழ்னு நினச்சிக்குவோம், இல்லை அறிவு வளர்க்கறதுனால அறிவியல் நினச்சிக்குவோம். ஸோ கல்வியா இல்லை இலக்கணமா இலக்கியமா, இந்த மாதிரி கொஞ்சம் யோசிச்சு நம்ம ஆன்சர் பண்ணணும். விடை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க விடை பார்த்துடலாம். விடை என்னதுமா? கல்வி. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்று வடிகளில் குறிப்பிடுவது என்னது? கல்வி. ஓகேம்மா, அடுத்த வினா போகலாம். இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் யாரு? இடைக்காடனாரிடம் அன்பு வைத்தவர் யாரு? பாடலை இகழ்ந்தது மன்னரா அமைச்சரா? அதே மாதிரி அன்பு வைத்தது வந்து அமைச்சரா மன்னனா இறைவனா? அன்பு வைத்தவர்னு சொன்னா இறைவன் நமக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணிடுவோம். அந்த பாடலை இகழ்ந்தது யாரு? அமைச்சரா மன்னராங்கிறதா நமக்கு கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். பாடல் பகுதியை தெளிவாக படிச்சிருந்தீங்கன்னா ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. சரி, விடை பார்த்துடலாமா? ஓகேம்மா, விடை என்னது? மன்னன். மன்னர் தான் வந்து யாரு? குலேச பாண்டியன் கூடிய அந்த பாண்டிய மன்னன் தான் வந்து இடைக்காடனார் வந்து பொருள் தருவாருன்னு நினச்சிட்டு போய் பாடும்போதும் அவர் வந்து புறக்கணிச்சிருப்பாரு. அதனால அவர் போயிட்டு இறைவனிடம் முறையிடுவார் இடைக்காடனார். அதனால அந்த இறைவன் வந்து கோயிலை விட்டு வெளியேறி இருப்பார். ஸோ அந்த மாதிரி நமக்கு பாடப்பகுதி இருக்கும். அப்போ இதுல வந்து பாடல் இகழ்ந்தது மன்னன், அன்பு வைத்தவர் இறைவன். அடுத்தது பாருங்க, முயற்சி திருவினையாக்கும், முயற்சி இன்மை இன்மை புகுத்திவிடும். இக்குறட்பாவில் அமைந்துள்ள பொருள்கோள். பொருள்கோள் மொத்தம் நம்ம வந்து 8 வகைன்னு பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ முந்தின வீடியோவில் அந்த வகையில் 3 3 தான் நமக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க 10th. அப்போ அதில் இருந்து தான் இது என்னன்னு கேட்டிருக்காங்க. நிரல் நிறை பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள், ஆற்று நீர் பொருள்கோள், மொழி மாற்று பொருள்கோள். இப்படி கண்டுபிடிச்சிட்டிங்களா? அந்த அந்த குறளை படித்தோனாலே ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பாருங்களேன், முயற்சி திருவினையாக்கம், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும்.
இக்குறட்பாவில் அமைந்துள்ள பொருள்கோளின் வகையை சுட்டுக. ஆமாம், விடை பார்த்துடலாம். இது எப்படி இருக்குது? ஸோ கண்டினியூஸாக நம்ம படிக்கும்போது நமக்கு ஆன்சர் புரியுது இல்லையா? முயற்சி திருவினை ஆக்கும், முயற்சி இன்மை இன்மை புகுத்திவிடும். அப்போ ஒரே வரிசையில் அது பொருள், அந்த வரிசையில் படிக்கும்போது பொருளும் அதே வரிசையில் வந்துடுது. அப்படி வந்தால் அது என்ன பொருள்கோள்? ஆற்று நீர் பொருள்கோள். ஆற்று நீர் மாதிரி ஒரே வரிசையில் போய்கிட்டே இருக்கும். அப்படி இல்லாமல் மாற்றி மாற்றி சொற்கள் மாறி இருந்ததுன்னா அதுக்கு நம்ம வந்து நிரல் நிறை பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள் சொல்லுவோம். அப்புறமா வந்து கொண்டு கூட்டு பொருள்கோள், அந்த மாதிரி மாறும். ஓகே, அடுத்த வினாக்கு போகலாமா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இது அந்த புக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடியதான். ஸோ நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் யாவும் நெகிழி பொருட்களை மண்ணுக்கடியில், இந்த மாதிரி கீழே வந்து சின்ன கீவேர்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். சரியா? அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நிலத்துக்கு அடியில் கிடைக்கிறது என்னது? புதையல். அவை யாவும் அரசுக்கே சொந்தம். நெகிழி பொருட்களை மண்ணுக்கு அடியில் புதைத்தல் நிலத்தடி நீர்வளத்தை குன்றச் செய்யும். புதை புதை ரெண்டுமே தான், ஆனால் பொருள் மாறுபடுது. அந்த மாதிரி வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து இந்த மான் அந்த மாதிரி மறை மறை அந்த மாதிரி மறைனா மானு, மறைனா வேதம், அந்த மாதிரி முந்தின டிஎன்பிஎஸ்சி வினால இருக்குது. அந்த மாதிரி புதை புதைத்தல் அந்த மாதிரி வினாக்கள் நமக்கு எதிர்பார்க்கலாம், தெரிஞ்சுக்குவோம். அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. அதே மாதிரி தான் காட்டு விலங்குகளை டேஸ் தடை செய்யப்பட்டுள்ளது. செய்த தவறுகளை என்ன செய்யணும்? திருந்த உதவுகிறது. ஸோ சுட்டல் சுடுதல். அப்போ என்ன பண்ணுவோம்? காட்டு விலங்குகளை சுடுதல் தடை செய்யப்பட்டுள்ளது. செய்த தவறுகளை சுட்டல் திருத்த உதவுகிறது. அடுத்த வினா பாருங்க. காற்றின் மெல்லிய என்ன அப்படின்னா பூக்களை தலையாட்ட வைக்கிறது. கைகளின் நேர்த்தியான பூக்களை மாலையாக்குகிறது. அந்த வார்த்தையை நாம் உச்சரித்து பார்த்தோம்னாலே பொருள் நம்ம கண்டுபிடிச்சிருவோம் இல்லையா? இப்படி கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது. கைகளின் நேர்த்தியான தொடுதல் பூக்களை மாலையாக்குகிறது. ஓகே, பசுமையான காட்சியை காண கண்ணுக்கு நல்லது. ஓகே, அப்புறம் பாருங்க, பொது வாழ்வில் நடித்தல் கூடாது, ஆனால் நடிப்பில் அவரை மிஞ்ச ஆள் கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து புத்தக வினாக்கள். ஓகே, அடுத்த வினா பாருங்க. தேவர்கள் ஆடிய ஆட்டம் என கருதப்படுவது? காவடி ஆட்டம், தேவர் ஆட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம். விடை கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை பார்த்துடலாமா? தேவர்கள் ஆடிய ஆட்டம் ஆண்கள் ஆடக்கூடிய ஆட்டம்னு சொல்லுவாங்க, அது தேவர் ஆட்டம். ஓகே, ஆண்கள் ஆடக்கூடிய ஆட்டம்னு சொல்லுவாங்க இதை.
அடுத்த வினா பாருங்கம்மா. தக தக என தந்தந்த என் தாளம் தாளம் பதலை திமிலை துடி தம்பட்டமும் பெருகை என அருணகிரிநாதர் குறிப்பிடும் கலை. இந்த பாடல் வரி கொடுத்து பாடியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா நமக்கு ஆன்சர் தெரியணும், அருணகிரிநாதர். அந்த மாதிரியும் வினாக்கள் இருக்கும். சரியா? ஸோ இந்த ஒரே கொஷின்லேயே நம்ம 3-4 கொஷின் எந்த அளவுக்கு பாசிபிள் இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம ஞாபகப்படுத்தி பார்த்துக்கலாம். தக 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 தந்தக தந்தக என்று தாளம் பதிலை தமிழை துமிலை துடி தம்பட்டமும் பெருக, இந்த மாதிரி அடித்து பாடக்கூடிய அந்த கலையை அருணகிரிநாதர் குறிப்பிட்டிருக்காரு. அது எந்த கலை? காவடியாட்டம், தேவராட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம். விடை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன். விடை பார்த்துடலாமா? விடை என்னதுமா? தப்பாட்டம். அதிலே பாருங்க, திமிலை துடி தப்பட்டமும் அடிக்க அப்படின்னு இருக்கு. அதனால நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், தப்பாட்டம். பாடினவர் யாரு? அருணகிரிநாதர். அடுத்த வினாக்கு போலாமா? நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் எனக்குரியவர் யாருன்னா அருணகிரிநாதர், இளங்குமரனார், ந. முத்துசாமி, கதிர்வேலன். ஏன்னா அவர் தான் எழுதின அந்த நிகழ்கலை தான் நம்ம பாடப்பகுதி. ஸோ அருணகிரிநாதர், இளங்குமரனார், ந. முத்துசாமி, கதிர்வேலன். விடை கண்டுபிடிச்சாச்சா? விடை பார்த்துடலாமாம்மா? கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை என்ன? ந. முத்துசாமி. இவர் பெற்ற பட்டம் அதாவது என்ன அப்படின்னா தாமரை திரு விருதையும் பெற்றிருக்காரு. கலை ஞாயிறுன்னு இவரை பாராட்டுவாங்க. சரியா? ஸோ இந்த மாதிரியும் வினாக்கள் கேட்கலாம். ந. முத்துசாமி தாமரை திரு விருதையும் பெற்றிருக்காரு, கலை ஞாயிறுன்னு பாராட்டப்படுறாரு. நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோளாக கொண்டவர்னு யாருன்னு கேட்டாலும் ந. முத்துசாமி. அடுத்த வினா போகலாம். அப்புறம் பாருங்க, கவிஞர் உமா மகேஸ்வரி அவங்க வந்து தேனி மாவட்டத்தில் இருக்காங்க. அவங்க கவிதை பூத்தொடுத்தல் அப்படிங்கக்கூடிய பாடப்பகுதி, நம்ம பாடப்பகுதியில் இருக்கிறது பூத்தொடுத்தல் அதுதான். ஸோ அவங்க எழுதாத ஒரு கவிதை தொகுப்பு இதில் இருக்குது. நட்சத்திரங்களின் நடுவே, முல்லைத்தீவு, வெறும் பொழுது, கற்பாவை. இந்த நாலுல ஒன்று வந்து அவங்க எழுதாதது, அது என்ன நம்ம கண்டுபிடிக்கணும். விடை பார்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். விடை கண்டுபிடிச்சிடலாமா? அது என்னதுமா? முல்லைத்தீவு. அப்போ நட்சத்திரங்களின் நடுவே, வெறும் பொழுது, கற்பாவை இதெல்லாம் எழுதுனது யாரு? கவிஞர் உமா மகேஸ்வரியினுடைய கவிதை தொகுப்புகள். அடுத்த வினா போகலாம். அடுத்து பாருங்க, இலக்கண குறிப்பு. கம்பி விதம்பொதி குண்டலமும் குலை காதும் அசைந்தாட கட்டிய சூழிய முச்சு முச்சி கதிர் முத்தோடு மாட. இது வந்து எங்க இருக்கு? முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ்ல இருக்குது. ஆசிரியர் யாரு? குமர குருபரர். சரியா? காலம் 17ஆம் நூற்றாண்டு. இதெல்லாம் வந்து நம்ம குமரகுருபரர் அந்த ஆசிரியர் குறிப்பில் படிச்சிருப்போம். ஓகே, இதுல ஒன்று கொடுத்து இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. குண்டலமும் குலைகாதும், குண்டலமும் குலைகாதும். அப்போ இதுல இலக்கண குறிப்பு என்ன? அடுக்கு தொடர், எண்ணுமை, முற்றுமை, வியங்கோள் வினைமுற்று.
ரெண்டு வார்த்தைகள் அடுத்தடுத்து வந்து ஒரு பொருள் பிரிச்சா பொருள் தரணும், அதுதான் அடுக்கு தொடர். ஆனால் இது இல்லை, குண்டலம் வேற, குலை அப்படிங்கிறது வேற. ஸோ அப்போ அந்த பொருள் இல்லை, அடுக்கு தொடர் இல்லை. எண்ணும்மை, முற்றும்மை, வியங்கோள் வினைமுற்று. விடை கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை பார்த்துடலாமாம்மா? விடை என்ன? எண்ணும்மை. ஏன்னா உம் உம் வந்து வெளிப்படையாக இருக்குது இல்லையா? குண்டலமும் குலை காதும். ஸோ அந்த மாதிரி வர்றதுனால இது என்னது? எண்ணும்மை. இரவும் பகலும், அவளும் அவனும் அப்படி வந்தால் அது எண்ணும்மை. அடுத்த வினா போலாம். அடுத்தது பாருங்க, ஆண்பார் பிள்ளை தமிழுக்குரிய 10 பருவங்கள். 10 பருவங்கள் சொல்லியிருப்பாங்க. இதுவும் நம்ம வந்து முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ்ல தான் இருக்குது. பிள்ளை தமிழ் அந்த குழந்தைகளுக்குடைய அந்த 10 பருவங்கள். அதில் ஆண்பாளுக்கு, அதாவது முதல் 7 பருவங்கள் வந்து பெண்பால் ஆண்பால் ரெண்டுக்குமே காமனாக இருக்கும், பொதுவானது. கடைசி 3 மட்டும்தான் மாறும். அந்த 3 தான் என்னங்கிறது நமக்கு வினா. சரியா? 10 பருவங்கள். இல்லை முந்தின டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தெரியும், செங்கீரை பருவம் எத்தனாவது பருவம்னு கேட்டிருந்தாங்க. சரியா? அந்த குழந்தையினுடைய எத்தனாவது பருவம் செங்கீரை பருவம்னு கேட்டிருந்தாங்க. அது 2வது பருவம். ஓகே, இதில் ஆண்பால் பிள்ளை தமிழுக்குடைய பருவங்கள் என்ன பாருங்க பக்கம். காப்பு, செங்கீரை, தாழ் சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர், அல்லது கலங்கு அம்மானை ஊசல், அல்லது சிறுபறை சிறுதேர் அம்மானை, கலங்கு அம்மானை ஊசல். ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு 3 7 வந்து காமன்மா, அதனால குழப்ப வேண்டாம். அப்போ டி ஆப்ஷன் இருக்காது, ரிமைனிங் இருக்கிற 3 தான். விடை பார்த்துட்டுமா? கண்டுபிடிச்சிடலாமா? கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னது? காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர். ஓகே, இதுதான் வந்து யாருக்கு? ஆண்பாளுக்கு. அதுவே பெண்பாலாக இருந்தால் கலங்கு, அம்மானை, ஊசல். அது தவிர நமக்கு எப்படி கேட்கலாம்னா செங்கீரை பருவம் தான் பாடப்பகுதி, அதனால செங்கீரை எத்தனாவது பருவம்னு கேட்கலாம். அடுத்த வினாக்கு போலாமா? அடுத்தது பாருங்க, வன்மையில்லோர் வறுமையின்மையால் நின்றில்லை, செருநரின்மையால் உண்மை இல்லை, பொய்யுரையின்மையால் வெண்மை இல்லை, பல் கேள்வி மேவலால். இக்கம்பராமாயண பாடல் எந்த காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது? நமக்கு கம்பராமாயண பாடப்பகுதி, கம்பரை பற்றி நிறையவே ஆசிரியர் குறிப்பில் படிச்சிருப்போம். அது தவிர அந்த கம்பராமாயணத்தில் மொத்தம் 6 காண்டங்கள் சொல்லுவாங்க இல்லையா? அந்த பாலகாண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், அந்த மாதிரி வர்றதுல எந்த பாடப்பகுதி நமக்கு வந்து இந்த பாடல் வரி எந்த காண்டத்தில் இருக்கு? பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், யுத்த காண்டம், சுந்தர காண்டம்.
நாட்டு வளம் பாடுறதுல இருக்குது. நாட்டு வளத்தை பற்றி சொல்கிறது. இப்போ பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், யுத்த காண்டம், சுந்தர காண்டம். விடை கண்டுபிடிச்சிட்டிங்களா? சரிம்மா, விடை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பாலகாண்டம். வன்மையுள்ளோர் வறுமை அப்படின்னாலே வன்மை உள்ளோர் வறுமை இல்லாமல் இருக்கும். ஸோ குழந்தையா இருந்ததுன்னா பாலகருக்கு வந்து வறுமை தெரியாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ, பாலகாண்டம். அடுத்த வினா பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, சா கந்தசாமி அவர்களின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற படைப்பு. கண்டிப்பாக ஒரு சாகித்ய அகாடமி விருதுக்கு வினா இருக்கும். நிறையா நம்ம வந்து முந்தின வீடியோக்கள்லையும் போட்டே இருக்கோம். எல்லா கொஷின்லையும் ஒரு வினா வீடியோ ஒரு சாகித்ய அகாடமி நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அதனால மறந்துடாதீங்க, கண்டிப்பாக கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. தக்கையின் மீது நான்கு கண்கள், விசாரணை கமிஷன், சாயாவனம், தொலைந்து போனவர்கள், இது எல்லாமே என்னதான் சா கந்தசாமி அவர்களினுடைய படைப்புகள் தான். இதில் அவர் எழுதின எந்த நூலுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு? விடை பார்த்துடலாமா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஓகே வாங்க. என்னதுமா? விசாரணை கமிஷன். விசாரணை கமிஷன் ஆசிரியர் யாரு? சா கந்தசாமி. அப்படி இல்லாமல் பொறுத்துக்கையும் கேட்கலாம். எப்படின்னா ஒரு பக்கம் ஃபுல்லாக சாகித்ய அகாதமி விருது பெற்ற புதினங்களும் இன்னொரு பக்கம் ஃபுல்லாக ஆசிரியர் பேர் கொடுத்துருக்கலாம். அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா? அப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம இது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அகத்திணை. அகப்பொருள் இலக்கணத்திலிருந்து வினாக்கள் இல்லாத கொஷினே இருக்காது, உங்களுக்கு தெரியும். நிறைய வினாக்கள் நம்ம கேட்கலாம், பாசிபிள் கொஷின்ஸு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டே ரீகால் பண்ணிக்குவோம். அந்த வகையில் இந்த வினாவில் பாருங்கள், தப்பாக பொருந்தி இருக்குது, பொறுத்து சரியானதை வந்து நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. குறிஞ்சி, தாழை, முல்லை, குரவம், மருதம், செங்கழுநீர், நெய்தல், காலை, பாலை, தோன்றி. இதெல்லாம் என்னன்றது முதல்ல தெரியுதா? தாழை, குரவம், செங்கழுநீர், காந்தல் இதெல்லாமே நமக்கு ஞாபகம் வரும். மலரை குறிக்கிறது, ஒவ்வொரு நிலத்துல இருக்கக்கூடிய பூக்களினுடைய பேர். இப்போ விடை பார்த்துடலாமா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை என்ன? குறிஞ்சி, காந்தல், முல்லை, தோன்றி, மருதம், செங்கழுநீர். செங்காந்தல் ஞாபகம் வச்சுக்கோ, சரியா? மருது, செங்காந்தல். நெய்தல் வந்து தாழை, அந்த தாளம்பூ வந்து அந்த நெய்தல் அந்த கடல் பகுதிகளில் தான் இருக்கும். பாலைங்கிறது குரவம். ஓகே, குழம்பிடாதீங்க. செங்காந்தல் பூங்கிறது வேற, செங்கழுநீருங்கிறது வேற, ரெண்டையும் குழப்பிக்க கூடாதுமா. சும்மா ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். குறிஞ்சி, காந்தல், முல்லை, தோன்றி, மருதம், செங்கழுநீர், நெய்தல், தாழை, பாலை, குரவம். இந்த மாதிரி ஒரு வினா டெட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, இதே மாதிரி பேட்டர்ன். சரி, அடுத்த வினா போலாமா? அடுத்தது பாருங்க, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. தொண்டகம், ஏறுகோட்பறை, மணமுலா, இழுப்பை, துடி.
இதெல்லாம் அந்தந்த பகுதிகளில் வழங்கக்கூடிய பறை. ஒவ்வொரு குறிஞ்சிக்கும் ஒரு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தலுக்கு ஒவ்வொருடைய பறை. இதில் ஒன்று மட்டும் வேற கொடுத்துருக்காங்க, பறை இல்லை வேற இன்னொன்று. ஸோ அது என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். விடை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை பார்த்துடலாமா? விடை என்னதுமா? இலுப்பை. சரியா? இலுப்பை வந்து மரம், மீதி எல்லாமே வந்து பறையை குறிக்கிறது. அடுத்த வினா பார்க்கலாம். ஏற்பாடு பிரித்து எழுதுக. ஏற்பாடுங்கிறது என்னதுன்னா அந்த மாலை நேரத்தில் குறிக்கக்கூடியது, 4 மணி அந்த டைம் குறிக்கிறது தான் ஏற்பாடு. இதுவுமே அகப்பொருள் இலக்கணத்தில் உள்ளது தான். அதை பிரித்து பொருள் கொடுத்துருக்காங்க. அப்போ பொருள் என்னன்றது சாரி பிரித்து எழுதுறது எப்படின்னு பாருங்கள். இந்த இதில் 2 பிரித்து எழுதுதல் நம்ம பார்த்துட்டோம். சரியா? அருந்துணை அப்புறம் ஏற்பாடு. விடை பார்த்துடலாமா? எல் கூட்டல் பாடு. எல்லுனா என்ன? சூரியன் மறையும் நேரம், அதை தான் ஏற்பாடுன்னு சொல்கிறாங்க. எல் கூட்டல் பாடு. ஓகேவா? அடுத்த வினா பார்த்துடலாம். அடுத்தது பாருங்க, குறும்பு என்பது எந்த நிலத்தின் ஊர்? குறும்பு, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை. இதில் எந்த நிலத்துக்கு சேர்ந்த ஊரை தான் வந்து குறும்புன்னு சொல்கிறாங்க. குறும்புன்னொடனே நம்ம குறிஞ்சின்னு நினச்சிக்கோம் இல்லையா? அந்த மாதிரி குழப்பறைக்காக வினாக்கள் இருக்கலாம், ஆனால் இல்லை. விடை பார்த்துடலாமாம்மா? விடை என்னது? பாலை நிலத்தை குறிக்கிறது. பாலை நிலத்தில் உள்ள ஊரை தான் என்னன்னு சொல்கிறாங்க? குறும்பு. குறும்புங்கிறது பாலை நிலத்தை சார்ந்த ஊர். அடுத்தது பாருங்க, இது புத்தக வினா. குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள். இந்த பெரும்பொழுது சிறுபொழுது சொல்லுவோம்ல, அந்த வினாக்கள். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள்: முல்லை குறிஞ்சி மருதம், குறிஞ்சி பாலை நெய்தல், குறிஞ்சி மருதம் நெய்தல், மருதம் நெய்தல் பாலை. அதாவது குளிர்காலம் மூன்றுமே வரும். மூணு நிலங்களுக்கு இந்த குளிர்காலம்ங்கிறது பொதுவாக வரும். சரி, விடை பார்த்துடலாமா? விடை கண்டுபிடிச்சிட்டிங்களா? கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஏன்னா நிறையவே படிச்சுட்டோம், எக்ஸாம் நெருங்கிருச்சு. இப்போ டக் டக்குன்னு நீங்கள் ஆன்சர் பண்ணிடுவீங்க, டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். விடை என்னதுமா? குறிஞ்சி மருதம் நெய்தல் நிலங்கள். அடுத்த வினா பாருங்க. ஒயில் ஆட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். இது என்னது? ஒரு செய்தி வாக்கியம். இதை செயப்பாட்டு வினையா மாற்ற சொல்லியிருக்காங்க. செயப்பாட்டு வினை அப்படின்னா என்ன? பட்டது அந்த மாதிரி வரணும். பட்டது, படுவது அந்த மாதிரி வரணும். சரியா? சரி. ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுவர் அது இருக்காது. ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது இல்லை, ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது. ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகின்றனர். இதுவும் வந்து முழுமையான வார்த்தையா இல்லை. அப்போ நமக்கு இதிலே விடை தெரியும்.
விடை என்னதுமா? ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது. அப்படி வந்தாதான் அது செயப்பாட்டு வினை. சரி, அடுத்த வினா பாருங்க. மலர்கள் தரையில் எப்பொழுது நழுவும் எப்போது? இதுவும் எங்க அப்படின்னா இந்த பூத்தொடுத்தல் அப்படிங்கக்கூடிய அந்த பாடப்பகுதியில தான் இருக்கு. அள்ளி முகர்ந்தால் தளர பிணைத்தால் இறுகி முடிச்சிட்டால் காம்பு முறிந்தால். எப்ப வந்து தரைகள் நழுவுன்னு தான் கேட்டிருக்காங்க. பிச்சு உதிர்ந்து விழும் அந்த மாதிரி சொல்லலை. அள்ளி முகர்ந்தா வாடிரும், தளர பிணைத்தால் என்னாகும்? இறுக்கி முடிச்சிட்டோன்னா காம்பு அருந்து போயிடும், காம்பு முறிஞ்சிருச்சுன்னா கீழே விழுந்துரும். அப்போ விடை என்னதுமா? விடை கண்டுபிடிச்சிருப்பீங்க, தளர பிணைந்தால். சரி, இறுக்கி முடிச்சிட்டோன்னா என்ன ஆயிரும்னா அது வந்து கீழே நழுவும். அடுத்த வினா பாருங்க. கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்தும் என்றும் கூறுவர். இத்தொடருக்கான வினா எது? கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இத்தொடருக்கான வினா எது? கரகாட்டம் என்றால் என்ன? கரகாட்டம் எக்காலங்களில் நடைபெறும்? கரகாட்டத்தின் வேறு வேறு வடிவங்கள் யாவை? கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? விடை கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை என்னதுமா? கரகாட்டத்தின் வேறு வடிவங்கள் யாவை? அடுத்த நான் கொஸ்டின் பாருங்க. கோசல நாட்டில் கொடை இல்லாத காரணம் என்ன? கோசல நாட்டில் இப்போ நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, எந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ளது அந்த வினால தான் இருக்குது. கோசல நாட்டில் எந்த என்ன கம்பராமாயணத்தில் உள்ளது, சரியா? அங்கே வந்து கொடை செய்யவே மாட்டாங்களாமா. ஏன்? நல்ல உள்ளம் உடையவர்கள் இல்லாததுனால, ஊரில் விளைச்சல் இல்லாததால், அரசன் கொடுங்கோல் ஆட்சி புரிவதால், அங்கு வறுமை இல்லாததால். எதனால கொடை செய்யறதே இல்லை அப்படின்ற மாதிரி வினா கேட்டிருக்காங்க. விடை என்னதுமா? அங்கு வறுமை இல்லாததால். வறுமை இல்லாததால். சரிப்பா, அடுத்த வினா பாருங்க. பொருத்தமானவற்றை சொற்பெட்டியில் கண்டு எழுதுக. இதுவும் வந்து ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பறவைக்கு மரம் வீடு, அதனால் அதை விரட்டாதீங்க. மனிதருக்கு அவை தரும் மர வீடு, வெட்டாதீர்கள். அந்த மாதிரி வினா. காலையில் ஒளியினில் மலரிதழ் அவிழும், சோலை பூவினில் வண்டினம் கவிழும். இது புக் பேக் கொஷின், அதனால் சட்டை நம்ம ஆன்சர் பார்த்து போயிடலாம். மலை முகட்டில் மேகம் தங்கும், அதை பார்க்கும் மனங்கள் செல்ல தயங்கும். வாழ்க்கையில் தோற்பவை மீண்டும் வெல்லும், இதை தத்துவமாய் தோற்பாவை கூத்து சொல்லும். அந்த வார்த்தைகளுக்கு மட்டும் ஞாபகம் பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க. தெருக்கூத்தில் நடிகருக்கு கைத்தட்டலே விருது, அதில் வரும் காசு குறைந்தாலும் அதுவே அவர் விருந்து.
ஒரு சின்ன திருத்தமாக நம்ம வந்து இந்த விடை வந்து மாற்றி சொல்லிட்டோம். மலர்கள் தரையில் எப்பொழுது நழுவும் அப்படின்னா தளர பிணைத்தால் தான் விடை. நான் வந்து இறுக்கி முடிச்சிட்டான்னு வந்து பிரிண்டிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு. விடை வந்து தளர பிணைத்தால். அடுத்த வினா பாருங்க. பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் இல்லை தெல்லா பொருள் பயின்று வந்துள்ள அணி. திருக்குறள்ல இருந்து நிறைய அணிகள் இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஒரு அணியை பார்த்துக்கலாம். பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லதில்லை பொருள். இதில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி, எடுத்துக்காட்டு உவமை அணி, சொல் பின்வரும் நிலையணி, சொற்பொருள் பின்வரும் நிலையணி. விடை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை என்ன? பொருள் பொருள் பொருள். ஸோ இந்த சொல் வந்து எப்படி இருக்குது? வந்துகிட்டே இருக்குது. ஓகே, பின்னாடி வந்துகிட்டே இருக்குது. ஆனால் பொருள் எப்படி இருக்குது? மாறுபடுது. சரியா? அதனால் இது என்ன வகையான அணிமா? சொல் பின்வரு நிலையணி. சொல் வந்து பின்னாடி வந்து வேற வேற பொருள் தருது. அப்படி வந்ததுன்னா அதை என்ன சொல்லுவாங்கன்னா, முன்னாடி வந்து சொல்லே பின்னும் பலவிடத்து வந்து வேறு பொருள் உணர்த்துவது சொல் பின்வரு நிலையணி. இன்னொன்று வந்து துப்பார்க்கு துப்பாய. ஏன்னா இந்த திருக்குறள் வந்து முந்தின TNPSC வினாக்கள்ல இருக்குது. அப்போ இது என்னதுமா? சொல் பின்வரு நிலையணி. அடுத்த வினா பாருங்க. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. இதில் பயின்று வந்துள்ள அணி என்ன? ஆன்சர் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க, எந்த வகையான அணி அப்படின்றது. சரியா? எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. ஆன்சர் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் நம்ம ஒரு 25 வினாக்கள் பார்த்துருக்கோம். அது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அப்படி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். எனக்கு வந்து அடுத்த வீடியோ போடுறதுக்கு அது ஒரு உந்துதலாகவும் ஒரு சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் இருக்கும். இந்த மாதிரி கண்டினியூஸாக நம்ம வந்து டெஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இது யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஏன்னா இந்த வினாக்கள் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். நீங்கள் நிறையவே படிச்சிருப்பீங்க, ஆனால் அந்த தேர்வு எழுதி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அது ஒரு தரோனஸ் கிடைக்கும். அதுக்காக தான் அப்படி நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களோட அந்த வேல்யூபிள் டைமை என்னோடய வீடியோவை பார்க்குறதுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணதுக்காக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு 25 வினாக்களோட பார்க்கலாம்.